அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு காலம் இருந்தது, இலங்கை வானொலி மிகவும் பிரபலமாக இருந்தது. பினாகா கீத் மூலமாக அமீன் சயானி அவர்கள் ஹிந்தி உருது பிரியர்களுக்கு பிரபலமாகி இருந்தார் என்றால், தமிழுலகுக்கு இலங்கை மூலமாக கிடைத்தவர் BH Abdul Hameed அவர்களாவார்கள். இந்த இரு பேர்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு ஹிந்தி உருது பிரியர்களும் தமிழ் காதலர்களும் காத்து கொண்டிருந்தார்கள். BH Abdul Hameed அவர்கள் உலகமெங்கிலும் உள்ள தமிழர்களுடைய மனதை கவர்ந்திருந்தார்கள். இன்றும் அவருடைய பேச்சுகள் வீடியோ மூலமாக மிகவும் ஆர்வமாக கேட்கப்படுகின்றன. நீங்கள் இதை அறிந்திருப்பீர்கள். இளைஞர்களுக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். என் போன்ற தாய் தகப்பன்கள் தம்முடைய பிள்ளைகளை நல்ல விதத்தில் வளர்த்தால், அவர்களுக்கு நல்ல புத்திகள் சொல்லி வந்தால், தாமும் நன்றாக இருந்து ஒழுக்க சீலர்களாக இருந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் நல்ல விஷயங்களை எடுத்துச் சொன்னால், உபதேசம் செய்தால் அவர்கள் அவசியம் நல்லவர்களாக ஆவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. நாம் பிள்ளைகளை தகாதவர்களோடு சேர விட்டு விடுகிறோம். அவர்களை கண்காணிப்பதில்லை, அவர்களை அரவணைப்பதில்லை. இதன் காரணமாகத்தான் பிள்ளைகள் கெட்ட வழியில் சென்று விடுகிறார்கள். அவர்களை நல்ல விதத்தில் அரவணைத்தால், நம்மோடு வைத்து புத்திமதி சொன்னால், நாமும் ஒழுக்க சீலர்களாக இருந்தால் அவர்கள் ஒருபோதும் கெட்ட பழக்கத்திற்கு ஆளாக மாட்டார்கள்.
BH Abdul Hameed அவர்கள் வீடியோ இப்போது நான் உங்களுக்கு காட்டப்போகிறேன். அந்த வீடியோவில் அவர் எவ்வாறு கெட்ட பழக்கத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார் என்பதை தெளிவாக உணர்ச்சி வசத்தோடு கண்களில் நீர் மல்க கூறியிருப்பது அந்த வீடியோ கண்ட நம் போன்ற கண்களிலும் நீர் வரச் செய்தது. அவர் சொல்லுவதில் உண்மை இருக்கிறது, பூரணமாக உண்மை இருக்கிறது. ஆகவே பெற்றோர்களே, அவருடைய பேச்சை கேளுங்கள். தம்முடைய பிள்ளைகளை சரியான வழியில் எடுத்துச் செல்ல என்ன வழி என்பதை அவர் சொல்லுகிறார். அதை கேளுங்கள், அதன்படி நடங்கள் என்று சொல்லியவனாக உங்களை BH Abdul Hameed அவர்களுடைய பேச்சுக்கு எடுத்துச் செல்லுகிறேன். அதை கேளுங்கள். அவருடைய பேச்சில் அர்த்தம் இருக்கிறது.
நான் 11 வயதிலேயே வானொலியில் புகழ் பெற ஆரம்பித்து விட்டேன். ஆனால் என்னுடைய உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீ ரேடியோவில் இவ்வளவு பாப்புலராக இருக்கிறது உங்க அம்மாவுக்கு எதுவும் பெருமை இல்லையே. ஆனால் அம்மா என்ன சொல்லி பெருமைப்படுவாங்க தனியா தெரியுமா? நீ சிகரெட் பிடிக்க மாட்ட, லிக்கர் குடிக்க மாட்ட என்பது அவங்களுக்கு பெருமை. அது நான் வானொலியில் பெற்ற புகழ் என் அம்மாவுக்கு பெருமையாக இல்லையா என்று எனக்கு குறையாகப்பட்டதுதான். ஆனால் அது எப்போது பயன்பட்டது தெரியுமா? நான் நெதர்லாந்திலே சிறப்பு பயிற்சி பெற்று 6 மாதங்கள் நெதர்லாந்தில் ஹாலண்டில் வாழ்ந்த காலத்திலே 24 நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களோடு ஒன்றாக குடித்தனம். ஒரே வீட்டில் 24 அறைகளில் நாம் வாழ்ந்தோம். ஒவ்வொரு நாளும் மது பெருகி ஓடும். மது மட்டுமல்ல, புகைப்பழக்கம் மட்டுமல்ல, மாது என்று எல்லா விதமான பழக்கங்களும் இருந்தன. அவர்கள் எல்லோரும் என்னை ஒரு நாட்டுப்புறத்தானை போல் கேவலமாக பார்ப்பார்கள். என்னடா இவன் தண்ணி அடிக்கிறான் இல்லை, சிகரெட் கூட குடிக்கிறான் இல்லை என்று. அப்போது எனக்கு ஒரு ரோஷம் வந்தது. உங்களுக்கெல்லாம் சமமானவன் நான் என்று சிகரெட் பிடித்து காட்ட வேண்டும், மது அருந்தி காட்ட வேண்டும் என்று மனதுக்குள் ஒரு சவால் எழுந்த போது என் அன்னையின் முகம்தான் என் மனக்கண்ணில் வந்தது.
என் அன்னை இந்த உலகை நீக்கும் வரை மனதிலே என்னை பற்றி என்ன கற்பனை செய்து வைத்திருந்தாளோ அந்த கற்பனையை என் உயிர் உள்ளவரை காக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன். அந்த அன்பு என்னை காத்தது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீது வைக்கும் அன்பு அரணாக நின்று அவர்களை காப்பாற்றும். அதுதான் மிக முக்கியம். ஆகவே அன்னையரே, தந்தையரே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீது கொள்ளும் அக்கறை, அன்பு நிச்சயமாக இது போன்ற தீய பழக்கங்களிலிருந்து அவர்களை காக்கும்.